நடிகர் கவுண்டமணி செந்தில உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. எண்பது காலகட்டங்களில் வெளியான தமிழ் படங்களில் கவுண்டமணி மற்றும் செந்தில் காமெடி தான் ஹைலைட்டாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் தமிழ் சினிமாவை கட்டி ஆண்டிருக்காங்க அந்த ரெண்டு நபர்கள். கவுண்டமணி மற்றும் செந்தில் இவர்களை திரையிலே பார்த்தாலே சிரிப்பு வரும் அளவிற்கு இவருடைய நகைச்சுவை என்பது இருந்து கொண்டிருக்கும். அனைவருக்கும் பிடித்ததாகத்தான் இருக்கும் அப்படின்னு. இப்படிப்பட்ட வெற்றி கூட்டணி ஒரு கட்டத்தில் பிரிய தொடங்கியது. அதற்கான காரணத்தை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம் என்போம். நடிகர் செந்திலுக்கு முன்பே சினிமாவுக்கு வந்தவர் தான் கவுண்டமணி அவர்கள். ஆரம்பத்தில் தனி நடிகனாக நடித்து வந்த கவுண்டமணி செந்திலையும் தன்னுடன் சேர்த்துக் கொண்டார். கடையில் வேலை பார்த்துக் கொண்டிருந்த செந்திலை நாடகத்தில் பணிபுரியும் போது கவுண்டமணி தன்னுடன் வேலையில் சேர்த்துக் கொண்டிருக்கிறார். எடுபடி வேலைக்காக செந்திலை சேர்த்துக் கொண்ட பின்னர் நடிப்பிலும் பயன்படுத்தி கொண்டார் அப்படின்னு. நாடகத்தில் ஒரு காட்சியில் நடிக்கும் நடிகர் வரவில்லை என்பதால் செந்திலை நடிக்க வச்சிருக்காங்க. அப்போது செந்தில் நடிப்பு அனைவருக்குமே பிடித்து போக கவுண்டமணி மற்றும் செந்தில் கூட்டணி என்பது உருவாகி இருக்கிறது. முதலில் சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் நடித்தாலும் பிறகு கவுண்டமணிக்கு இணையான கதாபாத்திரங்கள் செந்திலுக்கும் வழங்கப்பட்டன. சில படங்களிலே இந்த கூட்டணி அனைவருக்குமே பிடித்தமான ஒரு கூட்டணியாகத்தான் மாறி போயிருந்தது. நூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் கவுண்டமணி மற்றும் செந்தில் இணைந்து நடிச்சிருக்காங்க. கரகாட்டக்காரன் படத்திலிருந்து வாழைப்பழம் காமெடி இன்று வரைக்குமே அனைவருக்கும் பிடித்தமான ஒன்றாகத்தான் இருந்து கொண்டது. திரைப்படங்களில் வெற்றிக்கு இவருடைய காமெடி தான் அடித்தளமாக இருந்தது அப்படின்னு சொன்னா அதற்கு மாற்று கருத்துக்கள் சொல்ல முடியாது. ஒரு கட்டத்தில் செந்தில் கவுண்டமணியுடன் போட்டி போட தொடங்கியிருக்காங்க. அதாவது உங்களால் தான் படம் ஓடுகிறது, நீங்கள் இல்லை என்றால் கவுண்டமணி இல்லை என்று செந்திலை சிலர் தவறான வழியிலே வழிநடத்த செஞ்சிருக்காங்க. இதனை கவுண்டமணியிடமே சொல்லியிருக்கிறார் செந்தில். அதன் பிறகு நீ தனியாக நடித்துக்கொள், நானும் தனியாக நடித்துக் கொள்கிறேன் என்று கவுண்டமணி தெரிவித்திருக்கிறார். அதன் பிறகு கவுண்டமணி இல்லாமல் செந்தில் சில படங்களிலே நடித்திருக்கிறார். தூரத்திலே கவுண்டமணி ஒருபடி முன்னே சென்று இவருக்கு இணையான ஒரு கதாபாத்திரங்களில் நடிக்க தொடங்கியிருக்கிறார். கிட்டத்தட்ட இரண்டாவது ஹீரோவை போலவே பல படங்களில் நடித்து காமெடியிலும் அசைத்திருப்பார். செந்தில் தனியாக நடித்த காமெடி படங்கள் அவ்வளவாக ஓடல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஒரு கட்டத்தில் உண்மையை புரிந்து கொண்ட செந்தில் கவுண்டமணியிடம் மன்னிப்பு கேட்டு அதன் பிறகு இருவரும் சேர்ந்து ஒரு சில படங்கள் நடித்தாலும் அந்த கூட்டணி சரியாக அமையல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். தற்போது இருவருமே நடிப்பிலிருந்து ஓய்வு பெற்றிருக்காங்க. இன்றைய தினம் கூட நமது கவுண்டமணியின் மனைவி வேற மரணம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.